ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே ஆண்டவருடைய கிருபையினால் நல்ல சுகத்தோடு பலத்தோடு இந்த உலகத்துக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்று நீண்ட ஆயுசோடு வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆண்டவரிடத்துல வேண்டிக்கிறோம். நீங்களும் வேண்டிக்கோங்க. இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து நான் என்ன வீடியோவில் உங்கள்கிட்ட வந்து பேச போகிறேன்னா, ரெண்டு காரியத்தை பற்றி தான் உங்கள்கிட்ட வந்து பேச போகிறேன். அதுக்கு முன்னால் வந்து என் வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன காரியம்னு சொல்லியாச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த யூடியூப் சேனல் தொடங்கி 4 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த 4 மாதத்துலேயே வந்து எனக்கு வந்து 500 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்துட்டீங்க. நேற்றைக்கு தான் வந்து 500 சப்ஸ்கிரைபர் நான் வந்து ரீச் பண்ணேன். என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் நான் வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்கிறேன். நான் உங்களை நிறைய ஃப்ரெண்ட்ஸு கிடச்சிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப வந்து நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நான் போடுற வந்து குக்கிங் வீடியோவையும் விலாகையும் நீங்கள் பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் தருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் வந்து நான் வந்து ஒரு விளையாட்டாக தான் ஆரம்பித்தேன். உண்மையாகவே நான் சீரியஸாக நினைக்கவே இல்லை. எனக்கு வந்து வீட்டில் வந்து டைம் பாஸ் ஆகவே செய்யாது. அதனால தான் நான் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே. பட் என்னென்னா வந்து அது நாள் போக போக வந்து எனக்கு இதிலே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு என்னென்னா நான் வீட்டில் குக் பண்ணுறதையே நான் வந்து அதை வீடியோ எடுத்து நான் போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கரெக்டாக வந்து வீடியோ எடுக்க வராது. இப்போவும் நான் கரெக்டாக எடுக்கிறேன்னான்னு எனக்கு தெரியலை. அதனால் எனக்கு ஃபஸ்ட் இருந்ததுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக எடிட் பண்ண தெரியவே செய்யாது. ஒவ்வொருத்தட்டையாக நான் கேட்பேன், நான் வீடியோ எடுத்துகிட்டு எனக்கு எடிட் பண்ணித்தாங்க எடிட் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காமெடியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ பாருங்கள், நல்லா வந்து எடிட் பண்ண ஓரளவு எடிட் பண்ணதுக்கும் நான் கற்றுக்கிட்டேன். அதனால் எனக்கு வந்து நல்லா வந்து டைம் பாஸ் ஆகுது. ஸோ நான் வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து எனக்கு இந்த அளவுக்கு வந்து ஒரு 500 சப்ஸ்கிரைபர் கிடச்சதே ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து வந்து எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் கிட்ட எல்லாம் வந்து என் சேனலை வந்து நீங்கள் வந்து அறிமுகப்படுத்துங்க. எனக்கு சொந்த பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயில், கன்னியாகுமரி நாகர்கோயில். ஆனால் நான் இருக்கிற இடம் வந்து மஸ்கட்டு. ஸோ இப்போ நான் வந்து லீவில் ஊருக்கு தான் வந்திருக்கேன். நான் இப்போ வந்து ஊரில் தான் இருக்கிறேன். ஸோ வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து எனக்கு வந்து உங்கள் சப்போர்ட்டை தாங்க, உங்கள் அன்பையும் தாங்க.
நீங்கள் வந்து ஏதாவது நான் வந்து குக்கிங்கில் நீங்கள் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லி கூட உங்கள் ஐடியாவை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். வந்து தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ வளவளன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரி வீடியோவில் பேசுகிறதுனால தான் வளவளன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். செகண்ட் திங் என்னென்னா பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நான் நேம் வைக்கவே இல்லை. என்னென்னா வந்து எனக்கு வந்து 500 சப்ஸ்கிரைபர் கிடைச்ச பிறகு தான் நான் வந்து நேம் வைக்கணும் அப்படின்னு சொன்னதில் வந்து ஒரு எய்மோட இருந்தேன். அதனால் வந்து எனக்கு வந்து நான் இந்த யூடியூப் சேனலில் வந்து எனக்கு வந்து நேம் வைக்கணும். அந்த நேம் வைக்கிற பொறுப்பை வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகி உங்களுக்கே தாரேன், என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கே தாரேன். நீங்கள் வந்து நான் எனக்கு சேனலுக்கு என்ன நேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நேமையும் நீங்கள் இருக்கிற இடத்தையும் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அதில் வந்து 3 பேரை நான் செலக்ட் பண்ணி அது அந்த துண்டை குலுக்கல் போட்டு அதில் வந்து ஒரு ஆளை செலக்ட் பண்ணி அந்த நேமை வந்து என்ன நேம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து எனக்கு சேனலில் நான் வந்து சொல்லுவேன். உங்கள் நேமையும் சொல்லுவேன், நீங்கள் இருக்கிற இடத்தையும் நான் வந்து சொல்லுவேன். அது மட்டும் இல்லை, கடைசி வரைக்கும் எனக்கு யூடியூப் சேனல் எது வரைக்கும் வந்து போயிட்டு இருக்குதோ அது வரைக்கும் உங்கள் நேமும் இதில் வந்து பேசப்படும். அதனால் கண்டிப்பாக வந்து என்ன நேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசித்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் எனக்கு வந்து எந்த நேம் வந்து எனக்கு வந்து சூட்டபிளாக இருக்குதோ அந்த நேமை நான் செலக்ட் பண்ணி கண்டிப்பாக நான் வந்து வந்து எனக்கு வீடியோவில் வந்து சொல்லுவேன். இந்த ஹெல்ப்பையும் கூட நீங்கள் வந்து பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நீங்கள் வந்து சப்போர்ட் தாங்க. இன்னைக்கு ரொம்ப உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். என்னென்னா வந்து எல்லாருமே ஒரு எய்மோட தான் ஆரம்பிப்பாங்க. நான் வந்து ஆக்சுவலி எந்த எய்மும் எனக்கு கிடையவே கிடையாது. நான் ஒரு விளையாட்டாக தான் ஆரம்பித்தது. ஆனால் வந்து எனக்கு வந்து சில எய்ம் இப்போ வந்திருக்கு. அது வந்து எனக்கு 1000 சப்ஸ்கிரைப் வரும்போது கண்டிப்பாக நான் வந்து இந்த யூடியூப்பில் சொல்லுவேன் அது என்ன எய்ம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போடுற குக்கிங் வீடியோவையும் விலாகையும் நீங்கள் பாருங்கள். நான் எந்தெந்த பிளேஸுக்கு போகிறேனோ அல்லது கண்ட்ரிக்கு போகிறேனோ அந்த விலாகு கண்டிப்பாக நான் போடுவேன். பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்புக்கும் உங்கள் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you all. Bye.